புனேவில் நடைபெற்ற தேசிய அளவிலான மோத்தோர் தடகள போட்டி தங்கம் வெள்ளி வெண்கலம் என பதக்கங்கள் வென்று கோவி திரும்பிய மோத்த வீர வீராங்கனைக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் நாற்பத்தி நான்காவது தேசிய மோத்தோர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன தேசிய அளவில் நடைபெற்று வரும் இதில் கேரளா கர்நாடகா தமிழ்நாடு டெல்லி ஹரியானா உத்தரப்பிரதேசம் என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து மூவாயிரத்திற்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர் தமிழகம் சார்பாக கோவையிலிருந்து சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட நிலையில் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு அதிகமானோர் பிரிவில் கோவையைச் சேர்ந்த மோகன்குமார் இருநூறு மீட்டர் ஓட்டத்தில் தங்கம் மற்றும் நான்கு நூறு மீட்டர் தொடர் ஓட்டப் போட்டியில் என இரண்டு தங்க பதக்கங்களை வென்றுள்ளார் இதேபோல அறுபது வயதிற்கு மேற்பட்டோர் பிரிவில் உயரம் தாண்டுதலில் ஒரு ஒருவெள்ளியும் நாற்பது வயதுக்கு உட்பட்ட பிரவீன் பிரிவில் சங்கீதா குமார் வட்டு எறிதலில் வெண்கலமும் வென்று அசத்தியுள்ளனர் இந்நிலையில் கோவை திரும்பிய வெற்றியாளர்களை கோயமுத்தூர் தடகள சங்கத்தினர் உற்சாகமாக வரவேற்றனர் இதில் குழந்தைகள் மூத்த வீரர் வீராங்கனைக்கு ரோஜா வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஓட்டப்பந்திய வீரர் மோகன்குமார் மூத்தோர் தடகள போட்டிகளை தமிழக அரசு ஊக்குவிக்க வேண்டும் எனவும் குறிப்பாக இது போன்ற போட்டிகளுக்கு செல்லும் போது ரயில் பயணம் போன்ற செலவுகளுக்கு சலுகைகள் அறிவிக்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார் ありがとうございます。<laughs>

வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க Clap clap enter, enter, enter. ஓகே என் பேர் மோகன்குமார் நான் அத்லட்டிக் கோயம்புத்தூர் கோச்சாக இருக்கேன் என் கூட மிஸ்டர் பிரவீன் என்னோட டீம் மெம்பர் சங்கீதா என்னோடய டீம் மெம்பர் இன்னும் ரெண்டு பேர் லக்ஷ்மி சுகுணன் குட்டன் ஆறு பேரும் நாங்கள் மாஸ்டர்ஸ் ஃபார்ட்டி ஃபோர்த் நேஷ்னல் மாஸ்டர்ஸ் சாம்பியன்ஷிப் புனேயில் நடந்தது அதுக்கு போயிருந்தோம் போட்டி ஒரு ஏழு நாள் போட்டி நடந்தது அதில் நான் ரெண்டு தங்கப்பதக்கம் ஜெயித்தேன் ஒன்று வந்து இரநூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் நாற்பது ஐந்து வயதுக்கான பிரிவில் இந்தியாவில் நம்பர் ஒன்னாக வந்திருக்கேன் ப்ளஸ் நாலு இன்ட்டு நூறு தொடர் ஓட்ட போட்டியில் எங்கள் டீம் கோல்டு மெடல் ஜெயிச்சது தமிழ்நாடு டீம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா சங்கீதா வந்து அவங்க ஃபஸ்ட் டைம் இந்த ஒரு மீட்டுக்கு வந்திருக்காங்க ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அவங்க டிஸ்கஸ் த்ரோ வட்டரிதல் போட்டியில் ஜான்ஸ் ஜெயிச்சிருக்காங்க மிஸ்டர் பிரவீன் அவர் பல வருஷமாக போயிட்டுருக்காரு டென் டுவெல் இயர்ஸாக போயிட்டுருக்காரு அவர் ஹை ஜம்ப்பில் சில்வர் மெடல் அடிச்சிருக்காரு மூணு ப்ரைஸ் அடிச்சிருக்கோம் அதுவும் இல்லாமல் நான் ஃபோர்த் போர்ஷன் ஃபிஃப்த் போர்ஷன் அப்படின்னு நிறையா போர்ஷன்ஸ் வாங்கியிருக்கோம் ஃபைவ் டேஸ் நடந்த போட்டி முடிஞ்சு இப்போ தான் கோயம்புத்தூரில் திரும்பி வந்திருக்கோம் எல்லா ஸ்டேட்லேருந்தும் வந்திருந்தாங்க இந்த மாஸ்டர்ஸ் மாஃபி அப்படிம்பாங்க மாஸ்டர்ஸ் அத்லெட்டிக் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா இதோட காம்படிஷன்ஸ் எல்லா இயரும் நடக்கும் எல்லா ஸ்டேட்லேருந்தும் ஆளுங்க வருவாங்க மென் விமன் நே பார்த்தீங்கன்னா எங்கள் கூட வந்திருந்த விமனில் ராஜஸ்தான்லேருந்து ஹண்ட்ரட் இயர்ஸ் விமன் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க நைன்ட்டி இயர்ஸ் விமன் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க இந்த ஃபோட்டோஸ் நம்ம குரூப்பில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் நே எல்லா ஸ்டேட்லேருந்தும் வருவாங்க ஆல்மோஸ்ட் ஃபோர் தௌசண்ட் அத்லெட்ஸ் வருவாங்க ஒரு எவ்ரி இயர் ஸோ இப்படி தான் அதோடய காம்படிஷன் நடக்கும் டிஸ்ட்ரிக்டில் நடக்கும் ஸ்டேட்டில் நடக்கும் அதுக்கப்புறம் நேஷ்னல் நடக்கும் நேஷ்னலில் மெடல் வின் பண்ணவங்க வந்து ஆசிய போட்டி மற்றும் இந்த வருஷம் வேர்ல்டு போட்டி ஸ்வீ ஸ்வீடனில் நடக்குது அதுக்கு நாங்கள்லாம் தேர்ச்சி பெற்றிருக்கோம் மூணு மெடலிஸ்ட்டும் போகலான்னு எதிர்பார்க்குறோம் எல்லா வருஷமும் இது நடக்கும் ஸோ நிறையா பேர் இதில் கலந்துக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் சார் கவர்மெண்ட்லேருந்து ஒரு சப்போர்ட்டும் இப்போதிக்கு இல்லை சார் நாங்கள் எல்லாமே நாங்கள் செலவு பண்ணி தான் எல்லாமே போகிறோம் எங்களோட இதோ எக்ஸ்பென்சஸில் தான் போகிறோம் முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஆசிய போட்டி போகிறவங்களுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்டாக அந்த சார்ஜஸ் ஃப்ளைட் டிக்கெட் சார்ஜஸ்லாம் கொடுத்துருந்தாங்க அதுவுமே ரெண்டு வருஷமாக நிறு நிறுத்திட்டாங்க ஸோ எங்களோட தான் இது என்ன கோரிக்கைன்னா அட்லீஸ்ட் இந்த ட்ரெயின் டிக்கெட் இதில் ஒரு கன்செஷன் கொடுக்கலாம் நிறையா கவர்மெண்ட் நினச்சா நிறையா பண்ணலாம் பட் இது வரைக்கும் ஒன்றும் பண்ணலைங்கிறது தான் இது